ஜீ தமிழ்ல மிகப்பெரிய எதிர்பார்ப்போட கடந்த ஆண்டு வெளியான சீரியல் தான் வள்ளியின் வேலன். இந்த சீரியல்ல வெற்றி ஜோடியான சித்து மற்றும் ஸ்ரேயா தான் நடிச்சிட்டு வராங்க. இவங்க சீரியல் வாழ்க்கையில மட்டும் ஜோடியா இல்லாம நிஜ வாழ்க்கையிலயும் சூப்பரான ஜோடியா இருந்துட்டு வராங்க. கொஞ்ச நாளா வள்ளியின் வேலன் சீரியல் சரியா போகாத காரணத்துக்காகவும் டிஆர்பியில எதிர்பார்த்த ரேட்டிங்ஸ் கிடைக்காதனாலையும் இந்த சீரியலை இப்ப சேனல் முடிவுக்கு கொண்டு வர போறாங்க. இந்த நிலையில நடிகர் சித்து சீரியல் முடிவுக்கு வர போறதை பத்தி ரொம்பவே உருக்கமா சில விஷயங்களை ஃபேன்ஸ் கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த சீரியல் கண்டிப்பா தௌசண்ட் எபிசோட்ஸ்க்கு மேல போகும்னு ரொம்பவே எதிர்பார்த்தோம். ஆனா இவ்வளோ சீக்கிரமா முடிவுக்கு வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நானும் என் மனைவியும் இந்த சீரியலை சிறப்பாக நடிச்சிருக்கோன்னு நம்புறோம். நாங்கள் கடைசியாக நடித்த திருமணம் சீரியலும் இப்படி தான் சடனாக முடிச்சிட்டாங்க. ஒரு சீரியல் எடுக்கணும்னா அதோட கதையை முன்னாடியே முடிவு பண்ணி வைக்கணும். இடையில வந்து சேஞ்சஸ் பண்ணுறது செட் ஆகுமான்னு தெரியல. இதுதான் வள்ளியின் வேலன் சீரியல்லையும் நடந்தது. சீரியல் முடிவுக்கு வர்றது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஆனால் கூடிய சீக்கிரமே இன்னொரு நல்ல ப்ராஜெக்ட்ல நாங்கள் உங்களை சந்திக்கிறோன்னு ரொம்பவே உருக்கமாக சொல்லி முடிச்சிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் சித்து சொல்லியிருக்க விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.